இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, நீங்க ஒருவேளை எந்த காரியத்தில் நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் நீ பயப்படாதே மகனே மகளே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ தனிமையாக அல்ல, உன்னோடு கூட உன்னை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உனக்கு ஒருவேளை மனிதர்களுடைய துணை இல்லாமல் இருக்கலாம். நீ ஒருவேளை நான் அனாதையாக இருக்கிறேனே, எனக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லையே, எல்லாராலும் நான் வெறுக்கப்பட்டவனாய் வெறுக்கப்பட்டவளாய் ஒதுக்கப்பட்டவளாய் நான் இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு ஆதரவும் எந்த ஒரு துணையும் இல்லை என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். மகனே மகளே, நீ அப்படி கலங்காதே, நான் உன்னை படைத்தவர், உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஒன்று ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல கூட வாசித்தோமானால், ஆசா என்கிற ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, யுத்தத்திலே கர்த்தர் தனக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்றார். கர்த்தாவே, பலனுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம், எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க, எங்களுக்கு துணை நில்லுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு ஆசா ஜெபிக்கின்றார். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆசாவுக்கு துணை நின்றதுனால அவர் பலன் கொண்டு எத்தியோப்பியரை அவர் சங்கரித்தார். வெற்றி மேல் வெற்றி அவருக்கு கிடைக்கும்படியாய் கர்த்தர் துணையாக இருந்ததுனால வெற்றி எடுக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் அதே போல இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாக ஒருவேளை யாராவது உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்கள் தனிப்பட்ட நபருக்கு விரோதமாக ஒருவேளை பொறாமை நிறைந்த மனிதர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறாங்களோ, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாக பல வார்த்தைகளை அவதூறாக பேசுகிறாங்களோ, அப்படிப்பட்ட மக்களுக்காக நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருவின் திட்டங்களை மனிதர்கள் மூலமாக சத்துரு கிரியை செய்கிறது நிமித்தம் நீங்க ஒருவேளை பயந்துட்டு இருக்கிறீங்களோ, பயப்படாதீங்க பிரியமானவர்களே. கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க பயப்படாதீங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. இந்த ஆசா ராஜா கர்த்தரை சார்ந்து கொண்டார். எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் ஆண்டவரே, நீங்க பலன் இருந்தாலும் பலன் இல்லாமல் போனாலும் நீங்க எந்த மனிதனுக்கும் நீங்க உதவி செய்ய நீங்க போதுமான தேவனாக இருக்கிறீங்க, அதனால எனக்கும் நீங்க உதவி செய்யுங்கன்னு அவர் கேட்டார். ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார் அல்லவா? அதே போல உங்களுக்கும் கர்த்தர் வெற்றியை கொடுப்பார். நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, அவர் உங்களுக்கு துணையாக நிற்பேன் என்று சொல்கிறார் அல்லவா? அதனால கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கும்போது ஜெயத்தின் மேல் ஜெயத்தை தருவார், வெற்றி மேல் வெற்றியை தருவார். நீங்கள் தோல்வி அடைவதில்லை பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு போதுமானவராக இருந்து உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த விதமான சாத்தானுடைய திட்டங்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருவார். நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு எல்லாவற்றிலும் கர்த்தர் அனுகூலமாக இருப்பார். அதுக்கு ஒரே ஒரு காரியம், கர்த்தரை நீங்க சார்ந்து கொள்ளுங்க, நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நீங்க வெட்கப்படாதபடி உங்களுக்கு துணையாக நின்று எந்த விதமான இக்கட்டா இருந்தாலும் ஆபத்தா இருந்தாலும் நீங்க கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு தோல்வி இல்லாதபடிக்கு ஜெயத்தை கர்த்தர் தந்து உங்கள் கரங்களை பிடித்துக்கொண்டு உங்கள் வலதுகையை பிடித்துக்கொண்டு உங்களை அருமையாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.